எந்த அறம், யார் சொர்க்கத்துக்கு போவா என்று கேட்டால், சாஸ்திர சம்பிரதாயங்களை பின்பற்றுகிறவர்கள், பூஜை புனஸ்காரங்கள் செய்கிறவர்கள், பக்தி மார்க்கத்தில் தீவிரமாக இருப்பவர்கள் எல்லாரும் சொர்க்கத்துக்கு போவார்கள் என்று எவ்வளவோ சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. தமிழனுடைய ஒரு அறிவு சொத்தான சிறுபஞ்ச மூலம் சொல்லுகிறது, 5 செயல்கள் செய்பவன் சொர்க்கத்துக்கு போவான் என்று சொல்லுகிறது. அந்த 5 செயல்கள் என்ன? குளம் வெட்டுகிறவன், நீர் வழிந்தோட வாய்க்கால் அமைப்பவன், பொது கிணறு அமைப்பவன், விளைநிலம் உருவாக்குபவன், மரம் நடுபவன். இவன் 5 பேரும் சொர்க்கத்துக்கு போவான் என்று தமிழ் அறிவு மரபு சொல்கிறது. சொர்க்கம் என்றால் வேறொன்றுமல்ல, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் என்ற மகத்தான கனவுதான் சொர்க்கம். அது தனியாக வேறொன்றுமல்ல. இந்த மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்வதற்கு இவையெல்லாம் இருந்தால் வாழலாம். ஆனால் ஆச்சரியமான ஒரு விஷயம், இந்த ஐந்தையும் செய்தால் சொர்க்கத்துக்கு போகலாம் என்று சொன்ன நம்முடைய முன்னோர்கள் இந்த ஐந்தையும் அழித்தால் நரகத்துக்கு போவான் என்று சொல்லவில்லை. ஏன்? இதை அழிக்கிற வேலையை மனிதன் செய்வானா என்று அவன் யோசித்திருக்கவே மாட்டான், இல்லையா? 1000 ஆண்டுகளுக்கு முன்பு என்னதான் கற்பனை செய்தாலும் மனிதன் இவ்வளவு கொடூரமானவனாக மாறுவான் என்று எந்த கவிஞனாலும் கற்பனையே செய்திருக்க முடியாது. அது மட்டுமல்ல, இதை அழித்தால் ஒருவன் தனியே நரகத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. இதை அழிக்கிறவன் வாழ்ந்தாலே போதும், அதைவிட நரகம் வேறு எதுவும் இல்லை. மிக அழகாக சென்னையை சொன்னார்கள். இதைவிட என்ன வேண்டியிருக்கிறது? எனவே தான் நம்முடைய அறிவு முன்னோர்கள் அழகாக சொன்னார்கள், இயற்கை அறம் தமிழனுடைய மிகச்சிறந்த சிந்தனை எல்லாவற்றையும் தொகுத்து எவ்வளவோ கோட்பாடுகள், அறிவு சிந்தனைகள், தத்துவங்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து ஒற்றை வரியில் சொல்வதென்றால், பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று சொன்னார். நீ என்ன எழுதி வச்சுக்கோ, எவ்வளவு எழுதிக்கோ, ஆனால் எல்லா உயிர்களையும் நேசிக்கிற, பல்லுயிர் நேசத்தை பரப்புகிற, இயற்கையின் சமநிலையை பேணுவதுதான் எல்லா சிந்தனையிலும் தலையாய சிந்தனை என்று சொன்னான். இயற்கையை பற்றிய தமிழர்களுடைய அழுத்தமான புரிதல் இயற்கை அறத்தை பேணுவது. நாம் உண்ணுகிற உணவில் விலங்குகளுக்கு இருக்கிற உரிமை, பறவைகளுக்கு இருக்கிற உரிமை மகத்தான உரிமை. காடுகளில் அலைந்த மனிதன் வேளாண்மை செய்து எந்த பயிரை எந்த உணவை சாப்பிட வேண்டும் என்பதை பறவையை பார்த்தும் விலங்கை பார்த்தும் தான் முதன் முதலில் கற்றுக்கொண்டான். நம்முடைய விதைகள் பறவைகளின் மூலமும் விலங்குகளின் மூலமும் உருவானது. எனவே தான் நாம் உண்ணுகிற உணவில் விலங்குகளுக்கும் பறவைக்கும் இருக்கிற அடிப்படை உரிமையை யாராலும் மறுக்க முடியாது. நீங்கள் யோசித்து பார்த்தால், ஏனென்றால் நாம் உண்ணுகிற உணவில் துவங்கி உறங்குகிற இடம் வரைக்கும் எல்லாவற்றையும் நாம் இயற்கையிலிருந்து தான் கற்றுக்கொண்டோம். மனிதன் வீடு கட்ட துவங்கி அதிகபட்சம் 2000 வருஷம் தான் ஆகிறது. தூக்கணாங்குருவி வீடு கட்டி 2 கோடி வருஷம் ஆகிறது.
இயற்கையின் கடைசி உயிரினம் மனிதன், கடைசி உயிரினம். ஆனால் இவன் பண்ணுகிற அநியாயத்துக்கு அளவே இல்லை. அதுதான் இங்கே பிரச்சனை. இயற்கை அறம் சார்ந்த மிகப்பெரிய கேள்வி. மிகப்பெரிய பறவையியல் நிபுணர் சலீம் அலி சொல்வார், மனிதர்கள் இல்லாத உலகில் பறவைகள் வாழும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதனால் வாழவே முடியாது. பூச்சிகள் மொத்த மனித கூட்டையும் அழித்துவிடும். ஒரு தேனி இல்லை என்றால், தேனீக்கள் இல்லை என்றால் 4 வருடத்துக்கு மேல் மனித குலத்தால் வாழ முடியாது. மனிதன் உண்ணுகிற உணவில் 75% தேனீக்களின் அயல் மகரந்த சேர்க்கை மூலம் உருவாகிறது என்பது விஞ்ஞானம் சொல்லுகிற உண்மை. இந்த விஞ்ஞானத்திலிருந்து பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றிலெல்லாம் தலை என்று 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னானே, அந்த தீட்சண்யம் தான் அறிவையும் இயற்கையினுடைய அறத்தை இணைத்து பிடிக்கிறது. ஆனால் இந்த இயற்கையின் அறத்தை யார் இன்றைக்கு காப்பாற்றுகிறார், யார் இன்றைக்கு அழிக்கிறார் என்று யோசித்தால் ஆச்சரியங்கள் தான் காத்திருக்கிறது. நான் சமீபத்தில் ஒரு கிராமத்திற்கு ஒரு பெரியவரை ஆய்வு நிமித்தமாக போய் பார்த்தேன். ஒரு 70 வயது இருக்கும் அந்த பெரியவருக்கு. என்னோடு ஒரு கல்லூரி படித்துக் கொண்டிருக்கிற ஒரு தம்பியையும் அழைத்து கொண்டு போனேன். ஒரு மாலை நேரம் அவரோடு பேசி கொண்டிருந்த பொழுது, அப்பொழுது என்னோடு வந்த அந்த தம்பி செல்போனில் பேசிக்கொண்டே ஒரு கல்லை எடுத்து ஆகாயத்தில் பறந்து கொண்டிருக்கிற ஒரு காக்காவை எறிந்தான். அந்த கல் காக்காவை ஒட்டி கிட்ட அந்த கல் போனது. நான் ஒரு நிமிடம் பார்த்த உடனே ஆச்சரியமாக இருந்தது எனக்கு, பறக்கிற பறவையை இவ்வளவு துல்லியமாக இவன் எறிகிறானே என்று. அந்த கணத்தில் அந்த பெரியவர் சொன்னார், தம்பி, ஒரு வயசான காக்காவை போய் கல்லால் எறிகிறேப்பா, சரியாது அப்படின்னா. எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. வயசான காக்கா, இந்த வார்த்தையவே என் வாழ்க்கையில் நான் கேள்விப்பட்டதில்லை. வயதான காக்கா நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? நான் அதிர்ச்சியாய் நிறுத்துங்க, அது என்ன வயசான காக்கா, எப்படி அந்த காக்காக்கு வயசாயிருச்சுன்னு நீங்க சொல்றீங்க என்று கேட்டேன். 70 வயது, தள்ளாடி பற்கள் முழுதும் விழுந்து விட்டது. கொஞ்ச நேரம் அந்த காக்கா பாருங்க தம்பி என்றார். சிறிது நேரத்தில் மீண்டும் அந்த காக்கா அந்த வேப்ப மரத்திலிருந்து வெளியில் பறந்தது. சிறகு விரித்தது. சிறகுகளுக்கு நடுவில் இருக்கிற இறகுகளில் 4-5 இறகுகள் இல்லை. ஒரு பொத்தலான குடிசை வீட்டுக்கு உள்ளே இருந்து பார்த்தால் பொத்தலுக்கு நடுவில் வானம் எப்படி தெரியுமோ அதே போல காக்காவின் சிறகுகளுக்குள் வானம் தெரிந்தது. வயசாகிவிட்டால் இறகுகள் உதிர ஆரம்பிக்கும். நீண்ட தூரம் பறக்க முடியாது, காற்றை எதிர்த்து பறக்க முடியாது, உணவு தேடி செல்ல முடியாது, நீர் தேடி செல்ல முடியாது. எனவே கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கி, எப்படி மனிதர்களுக்கு வயசாகிவிட்டால் நடக்க முடியாமல் வேலைக்கு போகாமல் வீட்டு திண்ணையில் ஈசிச்சேரில் உட்கார்ந்து மரணப்படுக்கைக்கு போகிறார்களோ அதே போல்தான் அந்த காக்காயும் அதை போய் ஏன் தம்பி எறிகிறாய் என்றது. இதுதான் அறம். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்ற வள்ளுவனை அந்த கிழவன் படித்ததில்லை. காக்கை குருவி எங்கள் ஜாதி என்ற பாரதியின் வாசகம் அவனுக்கு தெரியாது. ஆனால் வாழ்க்கை தெரியும், இயற்கை தெரியும், இயற்கையை நேசிப்பதுதான் வாழ்வின் அறம் என்பது தெரியும். எளிய மனிதர்கள் இயற்கையின் அறத்தை பேணுகிறார்கள், உயர்த்தி பிடிக்கிறார்கள்.
வருஷ நாட்டுக்கு அடிவாரம் இருக்கிற ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்திற்காக ஒரு வேலைக்காக நான் போயிருந்த பொழுது மலையடிவாரத்து கிராமங்களில் நிறைய குளங்கள் இருக்கும். ஏனென்றால் மழையினுடைய நீர் வடிந்தோடி அங்கங்கே குட்டைகளாக நின்று கொண்டிருக்கும். அந்த கிராமத்தில் 4 குளங்கள் இருந்தது. பெரிய பெரிய குளங்கள் எல்லாம் இருந்தது. பார்த்து கொண்டே வந்துவிட்டு ஒரு மாலை நேரத்தில் ஒரு வீட்டு திண்ணையில் உட்கார்ந்து பேசி கொண்டிருந்த பொழுது அந்த நண்பர் சொன்னார், அந்த பகுதம் ஐந்தாவதாக ஒரு சின்ன குட்டை இருக்கிறது பார்த்தாயா என்று கேட்டான். என்ன என்று நான் அவரிடம் கேட்டேன். அவர் சொன்னார், இந்த ஊரில் இருக்கிற மற்ற 4 குளங்களும் தூர்ந்து போகும், ஆனால் அந்த ஒரு குட்டையை மட்டும் நாங்கள் தூர்ந்து போக விடவே மாட்டோம் என்று சொன்னார். என்ன காரணம் என்று கேட்டேன். அவர் சொன்னார், அந்த குட்டையில் தான் தேனீக்கள் வந்து தேன்கூட்டுக்காக நீர் அருந்தி விட்டு செல்லுகிற குட்டை என்று சொன்னார். ஆச்சரியமாக இருந்தது. தேனீக்கள் வந்து தண்ணி குடிச்சிட்டு போற ஒரு குட்டையை பற்றி அந்த ஊரின் பெரியவருக்கு தெரிகிறது. நான் சொன்னேன், என் கண்ணுக்கு அந்த குட்டையே தெரியலையா, உன் கண்ணுக்கு எப்படியா தேனி தெரியுது? ரொம்ப அழகாக சொல்கிறார். அந்தி நேரத்தில், இன்னும் அந்தி நேரம் கூட சொல்லவில்லை, அழகான ஒரு வார்த்தை சொன்னார். வானத்தில் பகல் பறவைகள் பகலில் பறக்கும், இரவு பறவைகள், அது வவ்வாலாக இருந்தாலும் சரி, எல்லா இரவு பறவைகளும் இரவில் பறக்கும். ஆனால் பகல் மங்கி இரவு விடிவதற்கு முன்பு இருக்கிற ஒரு காலம் இருக்கிறதே, அது பறவைகள் அற்ற ஒரு வானம் இருக்கும். அந்த வானத்தில் தேனீக்கள் வரும் என்று சொன்னார். என்ன ஞானம், என்ன ஞானம்! அந்த ஞானம் இருப்பதால் தான் தேனீக்கள் அருந்துகிற குட்டைக்கு நீர் வற்றிவிடக் கூடாது என்ற அக்கறை அந்த கிராமத்து மனிதனுக்கு இருக்கிறது. நண்பர்களே, 150 வருட கட்டடத்தை பாரம்பரியமான கட்டிடம் இடிக்கக்கூடாது என்று சொல்லுகிற நாம் 1000 வருட குளத்தை போகிற போக்கில் அழித்துக் கொண்டிருக்கிறோம். என்ன நியாயம்? என்ன?